மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நேற்று நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் முக்கிய சீர்திருத்தங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 12 மற்றும் 28% ஜிஎஸ்டி வரி அடுக்குகள் நீக்கப்பட்டு 5 மற்றும் 18% அடங்கிய இரண்டு அடுக்குகளை மட்டுமே கொண்ட புதிய ஜிஎஸ்டி வரி அடுக்குமுறை செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது.
ஜிஎஸ்டி சீர்திருத்தம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தனது சுதந்திர தின உரையின் போது ஜிஎஸ்டியில் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கான நோக்கம் குறித்து பேசியதை சுட்டிக்காட்டியுள்ளார். சாதாரண மக்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதையும் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சீர்திருத்தங்கள் சாமானியர், விவசாயிகள், சிறு குறு தொழிலாளர்கள், நடுத்தர வர்க்கத்தினர், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பயனளிக்கும் என்றும் சிறு வணிகர்கள் மற்றும் வணிகங்களுக்கு வணிகம் செய்வதை எளிதாக்கும் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டியுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வரி விகித சீர்திருத்தங்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவு என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், விவசாயிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பெரும் நிவாரணத்தை அளிக்கும் என்று பதிவிட்டுள்ளார். ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் குறித்த முடிவுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டி பதிவிட்டுள்ளார். மேலும் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் சாமானியர்களின் வாழ்க்கையை எளிதாகவும் வணிகம் செய்வதை எளிதாக்கி மேலும் வலுப்படுத்தவும் சிறு வணிகர்களுக்கு அதிகாரம் அளித்து ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழ் இந்தியாவின் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை தான் வரவேற்பதாக தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியிலும் வாழ்க்கை மற்றும் வணிகத்தை எளிதாக்குவதற்கான அரசாங்கத்தின் முயற்சியிலும் இந்த சீர்திருத்தங்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பதிவிட்டுள்ளார். ஜிஎஸ்டி நடைமுறையில் கொண்டுவரப்பட்டுள்ள சீர்திருத்தங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டியுள்ள ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஜிஎஸ்டி கவுன்சிலின் இந்த முடிவு ஆத்ம நிர்பர் பாரதத்திற்கு அதிகாரம் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி வரி விகிதங்கள் சீரமைக்கப்பட்டதற்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கல்வி, விவசாயம், மருத்துவம் மற்றும் அடிப்படை தேவைகள் என்று அனைத்து வகையிலும் நாட்டு மக்களின் நலன் அறிந்து ஜிஎஸ்டி வரிமுறை சீர் செய்யப்பட்டுள்ளதாக பதிவிட்டுள்ள அமைச்சர் எல் முருகன், இது நாட்டு மக்களுக்கு சிறந்த தீபாவளி பரிசாக அமைந்துள்ளது என தெரிவித்துள்ளார்.